அடிச்சா போதும்.
எப்படி அடிக்கிறது?
அடிச்சா போதுங்கிறீங்களா? அடிச்சா போதுங்கிறீங்களா?
அடிச்சா போதும்.
அடிச்சா போதும்.
எங்க மணி நைட் 10 மணிக்கு மேலையா?
இடம் வாங்கியிருக்காரா? மாறி சொல்றாரு. இடம் வாங்கின இடம்
இடம் பிஸ்னஸ் பண்றாருண்ணே, பொண்ணு பாக்குறாரு, புரோக்கரு
புரோக்கர்
புரோக்கர் வேலை இருக்கு. ஆமா, அவர் மாரிஸ்க்கு ஒரு பொண்ணு
வேலை நிறையா
இப்ப நல்லா காசு இருந்தா எங்க எங்க சாடி வச்சிருக்காரு.
இருக்க பார்த்துருக்க ஆள் இருக்கு.
பாக்குறதுக்கு ஆள் இருக்கா?
ஆமாம்,
புரோக்கர் மாரிஸ்க்கு ஒரு பொண்ணு வேணும்,
நான் நமக்கு இல்லை அப்படின்னா ஓகே.
பார்த்து தருவார்.
காலையில் போகணுமா? காலை 8 மணிக்கு வந்து இருக்கணும்.
பாய், எனக்கு எனக்கு 50 வயசு ஆச்சு.
8 மணிக்கு வரணுமா?
ஆமாம், இப்போ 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 கிளம்பு ஆயாச்சு.
எனக்கு ஒரு 52 வயசுல ஒரு பொண்ணு பாருங்க.
பொண்ணு வருமா? பொண்ணு
தொங்க பிடிச்சி இப்படி தொங்கிப்பாங்க.
இப்போ தலையில தலையில நடந்து போயிடுச்சு.
தலையில கை அடிச்சுக்க வேண்டியதான்.
ஆ
சரி, ஒரு
கையடிச்சுக்கலாம்.
இப்ப பாத்தீங்களா கேரளாவுல
55 வயசுல, ஒரு 55 வயசுல ஒன்று பார்த்துடலாமா?
55
அவர் புரோக்கரில் அவர் சொன்னார், பார்த்தா
இல்லை இல்லை, 101 பார்த்தேன். ஆனால் அந்த வண்டை வச்சா போதும்.
மண்டை உடைச்சா போதுமா?
பண்ண வந்தா போதுங்க, நீங்கள் காலும் கேட்குறீங்க.
மண்ணை வச்சா போதும். யாரு யாரு
மாரிஸ்க்கு இப்போ இதாயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆமா.
எல்லாத்தையும் வெடி வைக்க வேண்டியது.
போட்டா கொண்டு வருவாரா? பாய், போட்டா கொண்டு வருவாரா? பொண்ணோட போட்டோலாம்.
போவோம்,
பொண்ணு போட்டா வச்சிருக்கீங்களா?
அடியில பொண்ணோட போட்டோ பூரா காமிச்சிருப்பாரு.
ஏன்னா பொண்ணு போட்டாலும் வச்சிருக்கீங்களா?
ஐயா
ஆ
அதனால அவங்க தருவாங்க, அவங்க அடியில காமிப்பாங்க.
தலையாய் பொண்ணு இங்கேயும் பொண்ணு உண்டு இருக்கு.
இருக்கா? ஆ என்ன மாதிரி மாப்பிள்ளை கேட்குறீங்க?
பொண்ணு இவர் பார்த்து
நான் நம்ம பண்ணணும்.
ஆ
நம்ம கோயிலுக்கு போய் நம்மளும் பண்ணலாம்.
நம்ம கோயிலே தாலி கட்டிக்கலாமா?
அதுதான். ஆமாம், நம்ம போய் இல்லை
பொண்ணு என்ன
நம்மளை கூட்டிட்டு போய் காமிப்பாருங்க.
ஏன்னா
ஓ அதாங்க, அங்க வாங்க.
நம்ம ராத்திரி வெடி வைக்க வேண்டியது.
பரிசுத்த சோழனுக்கு போட்டா பூரா அழுது வச்சிருப்பாங்க.
ஆமா, போட்டோவெல்லாம் இருக்கும் அடி.
ஆமாம் ஆமாம்
போட்டா?
ஐயா ஃபோன் பண்ணீங்கன்னா அங்கே ஆள் வரும். அங்கே ஆள் வந்து அடியில் காமிச்சு தருவாங்க.
ஆமாம்.
அடியில காமிச்சு தருவாங்களா? பொண்ணு
இல்லைன்னா லைனை காமிச்சு தருவாங்க போட்டோவிலான்னு. லேட்டா போட்டோ இருக்கல்ல, அது லைனை அடியில் காமிச்சு தருவாங்க.
முதல்ல அடியில பார்த்து தான் அப்புறம் பொண்ணே பார்க்கணும்.
ஏன் அங்கே வேலை இல்லையா? அங்கே வேலை இல்லையா?
அங்கே வேலை இல்லைன்னு சொல்லி இங்கே வந்திருக்கான். ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க.
இப்போ பொழுது சாங்ஷன் ஆயிடுச்சு உங்களுக்கு.
அவ்வளோதான். இவர்கிட்ட சொல்லியாச்சுன்னா முடிஞ்சிரும்னு சொல்லிட்டாங்க. நான் 4 பேர்கிட்ட விசாரிச்சு பார்த்தேன்.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
இவர் நல்லா அருமையான ஆள், அதெல்லாம் நல்லா பார்க்குறாருன்னு சொன்னாங்க.
சொன்னா போதும், 2-3 வாரத்துக்கெல்லாம் முடிச்சு கொடுத்துருக்காரு.
முடிச்சு கொடுத்துருக்காரோ நல்லா?
ஆமாம் ஆமாம், நானாக பிடிச்சிருக்கேன் எல்லாம்.
நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா?
ஐயா, இவர் பிடிச்ச பொண்ணெல்லாம் வேண்டாங்க, இப்ப வேற பொண்ணு பார்த்துடலாம்.
நீங்கள் பொண்ணு
பார்த்து சொல்லுங்க, அவர் முடிச்சு தருவாருங்க. நீங்கள் கஷ்டம்னு சொல்லாதீங்க, அவர் நல்லா அழகா பண்ணி.
ஆ ஒரு புரோக்கருக்கு என்ன சேரணுமோ அதை கொடுத்துருவோம்.
அது புரோக்கர் கமிஷன் இருக்கு, 2% 2% இருக்கு.
கமிஷனு 2%?
ஆமாம், 2% இருக்கு.
ஆ அடி
அடியில் சொத்தெல்லாம் அவங்களுக்கு
ஆமாம், சொத்தை கொடுப்பாங்க. சொத்தை
சொத்து அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது, அதில் பாகம் போடுவாங்க.
சொத்தை கொடுக்கமா? சொத்தை.
அவங்களுக்கு அடியில் அவ்வளோ பாகம் சொத்து இருக்குதோ அதை போய் அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
அடி சொத்து. மேல் சொத்து,
கொடுக்கணுமா?
ஆமாம்.
மேல் சொத்து அடி சொத்து ரெண்டு இருக்கா?
அடியில் மேலே சொத்து இருக்கு.
ஆனால் கொப்பு கொப்பு சத்து, கொப்பு சத்து
கொப்பு கொப்பு
கிடைக்கும்.
இல்லாமல் அனுப்ப மாட்டாங்க. கொப்பு சத்து இல்லாமல் அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க.
அதெல்லாம் ஆமாம் ஆமாம்.
முதல்ல நல்லா புரோக்கரை பார்த்துட்டு அப்புறம் நல்லா பொண்ணு அனுப்புவாங்க. அம்மா ஏன் பாய்
கேட்டு பாருங்க, கொப்பு சத்து இருக்குமான்னு கேட்டு பாருங்க.
ஏன்னா கொப்பு சத்து இருக்குமா?
ம்,
ஆ ஏன்னா
பாய் இருக்கா?
கொப்பு சத்தோடு தான் பிள்ளைய தாட்டி விடுவாங்க.
அப்படின்னா என்ன அது கொப்பு சத்துன்னா என்ன அதுன்னா?
கொப்பு சத்தோடு தான் பிள்ளைய தாட்டி பணங்க, ஊர்பட்ட பணம் தருவாங்க.
அதாங்க சொத்து.
அது சொத்து, அடியில் இருக்க சொத்து.
சொத்து.
என்ன சும்மா சிரிக்கிறீங்க? எது சொன்னாலும் சிரிக்கிறீங்க.
திருப்பூர்லயே எங்கேயோ ஒருத்தர் பொண்ணு பார்க்க ஒரு ஆள் கொடுத்து காசு கொடுத்துருக்கான், 60,000 70,000 கொடுத்து புரோக்கர்னு சொல்லி. அந்த ஆள் எப்படி பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபே வேஷம் போட்டு அவன் பொண்டாட்டியவே இந்த ஆளுக்கு பொண்ணு பார்த்து புரோக்கர் மாதிரி இவனுக்கு பேசி 60,000 70,000 அவன் வாங்கி தான் பொண்டாட்டி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு நைட்டு அந்த பொம்பளை நகையை போட்ட நகையெல்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சு. இவனும் புரோக்கர் காசையை வாங்கிட்டு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி ஓட்டாங்க.
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அப்படி எஸ் ஆயிட்டாங்க.
ரெண்டு பேரும் எஸ் ஆகிட்டாங்க.
ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
கடைசியில் இவனை விட்டு ஓட்டாங்க. இந்த மாதிரி புரோக்கர்கிட்ட மாட்டிடக்கூடாதுல்ல.
இந்த புறாக்கள்லாம் அடி
இவரே கரெக்டாக பார்ப்பாரு.
ஆ பாப்பாங்க பாப்பாங்க பாப்பேன்.
இந்த புரோக்கர் நல்ல புரோக்கர்.
இதெல்லாம் நல்ல புறாக்கள்.
ஆ
பாருங்க உங்க வழியா பிடிச்சி போவீங்க.
ஏன் பாய் பாய் பொண்ணை செக் பண்ணி தானே வாங்குவாங்க.
பிடிச்சி மட்டும் ஏ வாய் வாய் சிரிச்சு மட்டும் என்ன என்ன
பாய் இருங்க இருங்க, பொண்ணை செக் பண்ணி தானே எல்லாம் கொடுத்தானே போவாங்க.
அதெல்லாம் கொப்பு சத்தம்னால கனமா இருக்கான்னு பார்ப்பாங்க.
நல்ல மாதிரி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஆமாம்
அது புரோக்கர் தான் பார்த்து சொல்லுவார் அதெல்லாம்.
ஆமாம். என்ன
ஆ நிறைய பேர் இருக்குங்க.
ஆ
நிறைய என்ன செயின் போட்டிருக்கிறது,
பணம் நான் இங்கே மாப்பிள்ளை கிடைக்கும், அங்கே கிடைக்கும். ரெண்டு வீட்டு நான் வாங்கி என்ன தெரியுமா?
கொப்பு சத்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கணும்.
ஆமாம் சாங்கோ என்ன என்ன
அதுதான் நல்ல வேலை.
ஆமாம் ஆமாம் வேணும்.
ஆ
நகை என்னத்துக்குங்க நகை?
அது என்னப்பா நாங்கள் ஆட்டோ
கடைசி வரைக்கும் அதான் இருக்க போகுது கூட.
கொப்பு சத்து கனமாக இருக்கான்னு பார்க்கணும். அது எது வேணாலும் ஒன்று பாருங்கண்ணா.
ஆ ஆ
மாதிரி
சரி நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்துட்டு வந்து சொல்லுவார். ஏன் பாய் நல்ல மனுஷன் அவரு, நம்ம தான் அவரு.
அவர் பூர்வக்கிறவர் தான், பூர்வக்கிறவர் எல்லாம் பார்த்து மட்டும் தருவார்.
ஆமாம் ஆமாம்,
புரோக்கர்.
பூர்வக்கிறங்க.
அவர் சொல்றது கரெக்டாக தான் சொல்றாரு.
என்ன சொல்றாங்க? ஓ, ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
ஆ டென்ஷன் ஆயிரும்.
நீங்கள் முடிச்ச பிறகு நானும் கொப்பு சத்தோட ஒன்று
அதுதான்.
ஃபர்ஸ்ட் அவருக்கு டிரைவருக்கு முடிக்கிட்டுங்க, அப்புறம் நம்ம
டிரைவருக்கு ஃபஸ்ட்டு.
பாய் ஜாதகம் கொண்டு வந்து தர்றதா? ஏ பாய் ஜாதகம் எதை கொண்டு வந்து தர்றதா?
ஆ சாப்பிடுங்க.
ஜாதகமெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாம்.
ஆ அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் எங்க இதில் ஜாதகம்லாம் தேவை.
ஜாதகம்
ஆ கிடைக்கும்.
அதை நான் ஊசி பாசிட்டு போய் அடியில் போய் ஜாதகம் காட்டி தந்துடுவோம்.
ஆமாம், ஊசி பண்ணா கிடைக்கும்.
ஆ,
வேலை இருக்கு இருக்குது.
ஜாதகம்லாம் வேண்டியதில்லை, கொப்பு சொத்து இருந்தா போதுங்க.
சாதகம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா ஏன்னா சாதகம் பார்ப்பீங்கல்ல, பார்க்க மாட்டீங்க.
கொப்பு சத்து நல்லா கனமாக இருந்தால் போதும்.
உங்க இதில் வந்து சாதகம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணுவாங்க.
நான் சரி, நான் யோசனை நாளை பார்க்க மாட்டேன்.
ஜாதகம் ஒன்றும் தேவையில்லை மகேஷ்.
பார்க்க மாட்டீங்க,
கொப்பு சத்து மட்டும் நல்லா இருந்தா போதும். ஜாதகம் மட்டும் நாங்கள் பார்ப்போம்.
பார்க்க மாட்டீங்க.
கொப்பு
ஆ
ஆ கொப்பு கொப்பில் கொப்பு.
சத்து நாங்களும் ஜாதகம் பார்க்க மாட்டோங்க.
ஆ
கொப்பு சத்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
அது போதும் இல்லைங்களா?
ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
சும்மா கொல கொலன்னு போகக்கூடாது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி பார்த்துறாதீங்க. பார்த்து மாட்டி.
ஓவர் தூசியாக வருது.